அங்க இருந்து பார்க்க தெரியுது. சர்மி ஜனாக்களை காணவே இல்லைங்க. ஆனா பாத்தீங்களா முழு சனமும் இங்கதான் நிக்குது. அதுதான் இப்ப ஆயிரங்கால் மண்டபத்துக்கு போய் கொண்டிருக்கின்றோம். என்று சொன்னா பூசையில் நடக்கிறதால நிறைய பேர் வந்திருக்கிறாங்க, பார்த்தாலே தெரியும். ஏன்னா வெள்ளைக்காரவே பூக்கள் எல்லாம் கொண்டு போயிட்டு இருக்காங்க. இந்த
விட்டு தந்தேன்னா படிச்சு போடுங்க.
இல்ல வேணாம், நீங்க நீங்கால வந்திருந்து உண்மையா சொல்லுங்க.
கொஞ்சம் தந்தீங்கன்னா டக்குன்னு போடு.
இது வந்து துட்டகை முனுவால தான் கட்டப்பட்டிருக்கு. ஏன்டா இங்கே எல்லாம் குட்டி குட்டி தூணுகள் எல்லாம் இருக்குது. இங்க பாத்தீங்கன்னா மனுஷியை பத்தி கவலையே இல்லை இந்த அண்ணாக்கு. இல்ல வந்ததுல இருந்து ஒரே ரிச் பீப்புளோட பழகி பழகி இந்த இங்கிலீஷுகள் தான் வருகுது. அந்த ரிச் பீப்புள் இவே தான். போற இடத்தை பத்தி எனக்கு தெரியாது. அதனால இவர் கூகுள்ல இருந்து எனக்கு படிப்பிச்சு கொண்டு வர இதெல்லாம் கதை மஞ்சு அப்படின்னு சொல்லி எனக்கு இந்த இந்த அரச மரத்துக்கு பேர் இது.
இது அரச மரம், ஆல மரம்.
அது அரச மரமா வெள்ளரசு மரக்கிளையை கொண்டு வந்து சங்கமித்த இங்க இலங்கையில வழங்கின ஒரு காட்சி தான் இங்க.
சொன்னா புனித மகா பய மகா வேணாம், இங்கிலீஷ்ல வேணாம், தமிழ்ல வேணாம்.
இங்க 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 சரி தமிழ்ல. ம் ஆட்சி காலத்தில் கிமு அது அவங்களுக்கு ஆறு வருஷ காலம் எடுக்கப்பட்டிருக்கு. இது துட்டகைமுனோட கால பகுதியில இந்த இடம் வந்து கட்டப்பட்டிருக்கு. ஆனாலுமே எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்க எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா ருவன்வெலிசாய்க்கு தான் வந்திருக்கிறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த முன்னுக்கே ஃபுல்லாவே வந்து இந்த யானைகள் வந்து பாதுகாப்புக்கு நிக்கிற மாதிரி ஒரு சிற்பங்கள் எல்லாம் செதுக்கப்பட்டிருக்கு. இங்க பெரிய ஒரு தூபியும் மேல இருக்குது. அப்ப நாங்க அதைத்தான் சுத்தி பார்க்கலாம்னு சொல்லி இன்னைக்கு ருவன்வெலிசாய்க்கு வந்திருக்கிறோம். இதைத்தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப நாங்க போய் கொண்டிருக்கிறோம். எங்க பார்த்தாலும் இந்த பாலடைஞ்சேன்னு செங்கல் தான் இருக்கு. இதுதான் வரலாற்று இடங்கள் என்று சொல்றது.
இல்லை மேடம், என்ன பேர்?
பாத்தீங்களா, இது ருவன்வெலிசாய நாங்க இன்றைக்கு சுத்தி பார்க்க போறோம். எத்தனை யானை இதுகள் எல்லாமே இருக்கு. நாங்க பாருங்க ஃபுல்லா ஃபுல்லா யானை இதுகள் தான். ம் இங்கேயும் ம் ருவன்வெலிசாய இது சுத்தி நடக்கிறதுக்கே சரி போல.
அங்கே நிற்கிறது சொல்லுங்க.
பூசை நடக்கிறதால நிறைய பேரும் என்னக்கா எவ்வளவு பேர் நிக்குதுகள்.
பரட்டாங்கி மாதிரி நிற்கிறார்கள் மூன்று பேர்.
என்ன இப்படி போய் இப்படி வரணும், இப்படி போறதா? இப்படி போகணுமில்ல, இப்படி போகணும்.
இப்படி போகணும். இப்படி லெஃப்ட் தான் முன்னால போகணும்.
இல்லாட்டி ஆ
லெஃப்ட்.
போமா சுத்தி இப்படி போகணுமா? போமா போமா எனக்கு தெரியா. பார்த்தா பூசை நடந்து கொண்டு இருக்கின்றது. எல்லாரும் நிறைய பேர் வந்திருக்காங்க. இங்கால அது உண்மையாவே துணியா இல்ல பெயின்?
ஃபுல்லா துணி.
துணி எப்படி கட்டிட்டு இருக்காங்க என்ன?
அதான் அதை மூடுறாங்க.
உள்ள ஆ
இப்போ அதை டைட் பண்ணிக்கின்னு வராங்க, மூடி பார்.
இல்ல டிசைன் போடுறாங்களா டைட் பண்றாங்களா? மூடுறாங்க என்ன வேற இது போட்டு பூசைக்காண்டி இப்படி இதாண்டி விடுறதா அப்படியா?
தெரியும்
ஆனா இப்ப வேற மூடிட்டு இருக்காங்க, என்னன்னு தெரியல. ஆனா பாத்தீங்களா முழு சனமும் இங்கதான் நிக்குது.
பக்தி மயம் வாரம் ரெண்டு போடுறாங்க.
அதுதான்
நீங்கள் அம்மா லட்சி தாயை இந்த விழுந்து விழுந்து கும்பிட்ற மாதிரி தான்.
அங்க அதுதான் அங்க பாருங்க சுவர் எல்லாம் தொட்டு கும்பிடுறாங்க. இவ்வளவு பெருசா கட்டி வச்சிருக்காங்க. இந்த பாருங்க ஒரு புத்தர் சிலை இருக்கின்றது.
இதுதான் இலங்கையிலே மிகப்பெரிய தாது ருவான்
இப்போ இந்த இதுதான் கொண்டு வந்தாங்க கையில்.
என்னது என்னது இது?
இதான் அந்த
அது என்னது? என்ன இந்த நேர்த்தி கடனுக்கு வைக்கிறதா?
இல்லை, ஏதோ பூஜை நடக்கு. கையில் கொண்டு வந்தாங்க இப்போ போன.
ஆஹ் அதுல அந்த இதுகள் ம மருத்துவ குணம் கொண்ட அந்த மூலிகைகள் அதுகள் எல்லாம் இருக்குது.
மூலிகைன்றாலும் மருத்துவ குணம்
நான் பார்த்து நான் அந்த அந்த இது காஞ்ச அந்த இதுகள் எல்லாம் சுத்தி என்ன கட்டிட்டு இருக்காங்க? எல்லாரும் ஆக்கள் தான், நிறைய பேர். பிக்கு நாங்க வெள்ளை உடுப்பையோ டொப்பை கொண்டு வந்திருந்தா போட்டுட்டு வந்திருக்கலாம் என்ன? ஆ
அங்கே ரெண்டு பிக்கும் காத்தியா நம்ம
அங்க பாத்தீங்கன்னா ரெண்டு பிக்கு ஆக்கள் தியானம் பண்ணி கொண்டு இருக்கணும். சரியான சனம்.
ம்
எல்லாரும் வெள்ளை உடுப்போட வந்திருக்காங்க. எங்களுக்கு தெரியாதானே,
நெத்தியில உள்ள பொட்டே காட்டிட்டு நம்ம வேற.
வெள்ளதான் சொன்னோம், சரியில்லை வந்துட்டு
இது
உயரமும் இருக்குது. ம் இங்க வந்தா எங்க பார்த்தாலும் அமைதியாவே இருக்கும். இதுல ஒரு புத்தர் சிலை இருக்கு, கும்பிட்டுட்டு இருக்காங்க. இங்க சர்மி இது இந்த இடம். இங்க இது இங்க என்ன இருக்குது? ஆ
இங்கால இல்லை, நம்ம போக வேண்டியது அங்கால
இந்த
அந்த அங்கால தானே?
ஆயிரங்கால் மண்டபத்துக்கு வா.
ஓ இதுக்குள்ளாலையா போறது? கால் நோகுது. பாருடா. ம் இப்ப ஆயிரங்கால் மண்டபத்துக்கு போய் கொண்டிருக்கின்றோம். என்று சொன்னா பூசையில் நடக்கிறதால நிறைய பேர் வந்திருக்கிறாங்க, பார்த்தாலே தெரியும்.
கொக்கு எல்லாம் நிற்கிறாங்க.
ஆ ஓ நாங்க வரும்போது இவ்வளவு நீட்டா இல்லை அந்த இடம், பாழடைஞ்ச மாதிரி இருந்தது.
ஆ அப்படி ஊதுவத்தி கொளுத்துறது வந்து இப்படி இருக்கல மணி. அது ரெண்டு லைன் கேடர்ல குத்தி குத்தி விடுற மாதிரி தான் இருந்தது.
ஆ ஓ ஆனா இவ்வளவு நீட்டா இல்ல நிஜம். இப்ப நீட்டா இருக்கிறத பார்த்தா இந்த இடமாண்டுதான் எனக்கு தோணுது.
அப்டேட் ஆயிடுச்சு அப்டேட் ஆயிடுச்சு அப்டேட் ஆயிடுச்சு.
ஆ அவ்வளவு சீக்கிரமாவா?
இந்த பிள்ளைங்களால அப்டேட் ஆனவா அப்படித்தான்.
அப்படி செய்ய மாட்டாங்கல்ல அனுஜன். ஆனா வெள்ளைக்காரரே பூக்கள் எல்லாம் கொண்டு போயிட்டு இருக்காங்க. இந்தா எல்லாம் கொண்டு போயிட்டு இருக்காங்க. இவர் வந்து பிக்கு.
இந்த இதுல தான் இந்த விளக்கு கொளுத்துறது. கொளுத்தணுமா? நாங்க அங்க கொளுத்திட்டோம் தானே, வேணுமா? வேணாம்.
ஓ, இதை மாத்திட்டாங்க.
புது பத்தி இந்த இதுல எல்லாம் ஃபுல்லா விளக்கு கொளுத்திட்டு இருக்காங்க. அனுஜன் கேசவனாகல் வரையில நில்லுங்க. அங்க இருந்து பார்க்க தெரியுது. சர்மி ஜனாக்களை காணவே இல்லைங்க. சொல்லுங்க, உண்மையா தெரிஞ்சதை சொல்லுங்க. எந்த மன்னனால கட்டப்பட்டிருக்கு? சாரி, இங்கால வந்து நின்று சொல்லுங்க. இங்கால
கொஞ்சம் படிச்சு விட்டு தந்தேன் என்னன்னா படிச்சு போடுங்க.
இல்ல வேணாம். அனுஜன் இங்கால வந்திருந்து உண்மையா சொல்லுங்க.
கொஞ்சம் தந்தேன்னா டக்குன்னு போடு.
இது வந்து துட்டகை முனுவால தான் கட்டப்பட்டிருக்கு. ஏன்டா எனக்கு எனக்கு அந்த எனக்கு வந்து இதுக்கு பதில் தெரியும்.
பூவராம தானே துட்டே கட்டினேன்.
ஏனெண்டா நாங்க இதுல என்ன செஞ்ச, நாங்க இரவு நாங்க கூகுள்ல பார்த்தோம்.
சர்ச் பண்ணுவோம்.
ஆளு வேணும் ஒரு
நாங்க துட்டகை முனு
துட்டகை மனு இல்ல, அவரும் சொன்னார்.
இங்க அனுஜன், இதுதான் அனுஜன் எங்களுக்குரிய ரோட். இங்க பாருங்க, இதுதான் எங்களுக்கானது. அது வந்து ஏழாவதாக்கள் வாரத்துக்காக.
திரும்ப அதுக்கான கோயிலா
இந்த பொழுது சாயம் நல்லா இருக்குது. இங்க இருந்து எடுக்க ஃபுல்லா தெரியுது, கவர் ஆகுது, கவர் ஆகுது. இங்கால எல்லாம் குட்டி குட்டி தூணுகள் எல்லாம் இருக்குது. இதுல விகாரியோட உருவத்திலேயே சிட்டி வச்சு கொளுத்த போறாங்க. என்ன எவ்வளவு சிட்டி என்று பாருங்க.
ம்
இங்க விளக்கு எடுக்க வேணா இங்க எடுத்துட்டு போய் பெயிண்ட் அடிச்சு விற்கலாம் நாங்க. அப்படித்தான் எங்கட மூளையில் தோணும். என்ன நான் ஒரு ஷோர்ட் நீங்கன்னு சொன்னவன், அப்ப ஷோர்ட்டுக்கு இப்படித்தான் மூளை இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா மனுஷியை பத்தி கவலையே இல்லை இந்த அண்ணாக்கு. வந்ததுல இருந்து இந்த பொடியனுடைய சுத்தி திரியுது. இவரோடய அனுப்பி விட்டா நல்ல மண்டு தோணுது. ஆ புத்தருக்கு பூவெல்லாம் வாங்கிட்டு போய் கொண்டிருக்கிறோம். இது வந்து நாங்க வர ரோட்ல அந்த குளத்துல இருக்குது. ஆனா இதை புடுங்கி இருநூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க கட்டி. என்ன வியாபாரம் செய்ய தடைப்பட்டு தடை செய்யப்பட்டுள்ளதா? தமிழும் வருதில்லை வாயில. ஒரே ரிச் பீப்புளோட பழகி பழகி இந்த இங்கிலீஷுகள் தான் வருகுது. அந்த ரிச் பீப்புள் இவே தான். சுபாக்கா காய் சொல்லுங்க. ஆ சர்மியாக்கா காய் சொல்லுங்க.
நான் ஹாய் சொல்ல மாட்டேன்.
ஓகே, இங்கால ஒரு ஆன்டி ஹாய் சொல்ல மாட்டாவாம், ஏன்னு தெரியல. நாங்கள் இதை கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். ஆயிரத்தி இந்த ஆயிரங்கால் மண்டபத்துல அமைப்பு
ம் அங்கே உள்ளுக்கு போய் எல்லாத்தையும் சொல்லி போட்டு சொல்லுங்க.
ஓ சொல்லுங்க, சொர்க்கத்துல இருந்து கொண்டு வந்தேன்னு நம்பப்படுதாம். இது வந்து கூகுள் டிரான்ஸ்லேட். அணிஞ்ச அங்கால படிச்சுட்டு இருக்கும்போது அழிஞ்சால நைஸா படிச்சுட்டு வச்சுட்டுது.
இல்லை இல்லை, அது இதில் இல்லை.
போற இடத்த பற்றி எனக்கு தெரியாது. அதனால இவர் கூகுள்ல இருந்து எனக்கு படிப்பிச்சு கொண்டு வாரேர். இதெல்லாம் கதை மஞ்சு அப்படின்னு சொல்லி எனக்கு இவர் டீச் பண்ணி கொண்டு வாரேர். இவரை பார்த்தீங்கன்னா இவரும் அப்படிதான் கூகுள்ல
That's all.
அதை விட்டுட்டு சொல்லுங்க எப்படி அழைப்பு
இருந்து சில விஷயங்களை எனக்கு சொல்லி தந்து கொண்டு இருக்கார்.
என்ன ருவன்வெலிசாய
இந்த இந்த அரச மரத்துக்கு பேர்
இது அரச மரம் இல்லை, ஆலமரம்.
ஸ்ரீ மகாபோதி.
இது. அது அரச மரமா ஆலமரமா?
இது ஆலமரம்.
இது என்னன்னு சொன்னா புனித வெள்ளரசு மரக்கிளையை கொண்டு வந்து சங்கமித்த இங்க இலங்கையில வழங்கின ஒரு காட்சி தான் இங்க காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அரச மரம் சாரி ஆலமரம் இந்த இடத்துல இருக்குது.
இது என்னது? ஸ்ரீ ஸ்ரீ பொத்தியா அனுஜன்.
ஆ சரி சரி.
இந்த அரச மரத்துக்கு என்ன பேர்?
கொடுத்தம்மா.
இந்த அரச மரத்துக்கு
மரக்கலை.
இல்ல பேர் ஏதோ சொன்னது என்னது?
ஸ்ரீ மகாபோதி.
ஸ்ரீ மகாபோதியாம் இந்த இதுக்கு பேர் அரச மரத்துக்கு.
ஊதுவத்தி வாங்கிட்டு வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
என்னது?
ஊதுவத்தி எல்லாம் இருக்கு, வாங்கிட்டு வந்து கொடுக்கல.
நாங்க பூ மட்டும்தான் வைக்க போறோம். இதுல நிறைய பேர் விளக்கு கொளுத்திட்டு இருக்காங்க. அது வேற இடம், இது வேற இடம். அப்படியா? ருவன்வெலிசாய் வேற இது இது ஆனா எல்லாம் இந்த ஒன்றுக்குள்ள ஒன்று இருக்குது என்ன, ஆனா வேற வேற இடங்கள்.
ஆமாங்க, சொன்னீங்க அங்கே அதில் வர சொல்லி சோர்ஸ்.
ஆ ஓகே. இது வந்து நுழைவாயில்.
எதுக்கான
அவா இல்ல எங்களுக்கு தெரியாது.
எதுக்கான இதுக்கு பின்னால ஒரு இதுக்குள்ள காசு கேட்டுதான் அவங்க.
ஓ, அது அங்கேயும் எறிஞ்ச நாங்களா? இது இதுல அரச மரம் இருக்குது.
ஓ கோயில் சேசனை குறுகுறுன்னு பார்க்க.
வாங்களேன். அந்த இது என்ன அனுஜன் அந்த பூசப்பட்டிருக்குது கோல்டு கலரா?
தங்கமுலாம் தங்க முலாம்.
என்ன பூச இருக்கு? எனக்கு அது வருது இல்லை, தங்க முலாம்ன்றது வருது இல்லை. உள்ள வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டாங்க.
அதனால உங்களுக்கான டெபினிஷன் தான் வெளியே வந்து தாரேன்.
அதுதான் நாங்கள் இப்போ இந்த ஆயிரங்கால் மண்டபத்தை போய் பார்த்துட்டு அதில் கதைப்போம். வாங்க. நீங்க இப்போ சொல்லுங்க இந்த இடத்த பத்தி சொல்லுடா.
ஆ சரி, கதை கதை கதை.
வாடா அவருக்கு வாசிக்க. எனக்கு தமிழ் வராதடா. சரிடா வாசி.
இங்கிலீஷ் தான் வரும் அக்கா.
ஓ வாசியடா.
இதான் லோக மகா பய மகா வேணாம், இங்கிலீஷில் வேணாம், தமிழ்லையா?
இங்க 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 சரி தமிழ்ல. ம்
லோக பிரசாதய மகாவியாயம் வேணாம், நீங்கள் கதை. ஆ நாங்கள் கதைக்கல, அவளே கதைக்கட்டு.
மகாவிகாரின் எனக்கு தமிழ் வரும், ஆனா இவங்கட தமிழ் வராது.
அப்போ நீங்கள் அதிலே சொல்லு.
அதனால நீங்க இதை ஒருக்கா காட்டுங்க.
ம்
ஓகே, இதுல இங்கதான் தாங்க. நான் அங்க இருந்து பிடிங்க, நான் வாசிக்கிறேன். லோக மகாபாய. சரியா?
ம்.
லோக மகாபாய துட்ட கைமுனு அரசன் கிபி நூற்றி அறுபத்தொன்று தொடக்கம் நூற்றி முப்பத்தி ஏழுக்கு இடைப்பட்ட கால பகுதியில் மகாவிகாரை பிக்குமார்களின் தனிப்பட்ட ஆலோசனைகளுக்காக நிர்மாணிக்கப்பட்ட இடமாகும் இந்த இடம்.
இந்த வாழ்த்து போட்டு நீங்கள்
இதற்கு முன்பு இந்த இடத்தில் தேவன போதிஸ் எனும் அரசனும் பிக்குமாரின் ஆலோசனை மண்டபம் நிர்மாணிப்பதாக குறிப்பிடப்படுகின்றது. இதன் மேல் மாடி மாடி மரத்தினாலா மாடி மரத்தினால் செய்ததோடு ஒவ்வொரு கால பகுதிகளில் வெவ்வேறு மன்னர்கள் இந்த மாபெரும் கட்டிடத்தை திருத்தி அமைத்துள்ளார்கள்.
என்னது சந்தாதிச சந்தாதிச அரசனின் ஆட்சி காலத்தில் கிமு ஆஹ் நூற்றி முப்பத்தி ஏழு தொடக்கம் நூற்றி பத்தொன்பது இந்த கால நூற்றி பத்தொன்பது இந்த கட்டடம் தீ தீப்பிடித்ததென்றும் அந்த அரசன் இதை ஏழு மாடிகளாக திரும்பவும் கட்டியமைத்ததாகவும் வம்ச கதைகளில் குறிப்பிடப்படுகின்றன. திரும்பவும் பாதிகாபய அரசன் கிமு இருபத்தி ரெண்டிலும் காமினி வந்து பத்தொன்பது தொடக்கம் இருபத்தொன்பதுலையும் ஸ்ரீநாக அரசன் இருநூற்றி நாற்பது தொடக்கம் இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு, கோட்டாபாய அரசன் அவர்தான் இருநூற்றி நாற்பது தொடக்கம் இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு வரை போன்ற போன்ற வகையில் பொலனறுவை மகா பராக்கிரம பாகு அரசன் வரை இருந்த அநேக மன்னர்கள் இந்த இடத்தை திருத்தி அமைத்ததாக சொல்லப்படுகின்றன. இது தொல்லியல் பாதுகாப்பு இது தொல்லியல் பாதுகாக்கப்பட்ட சின்னமாக இது இருக்குதான்.
அப்படியா?
இது வந்து நாங்க ருவன்வெலிசாயாக்கு வந்துட்டு அதுல இருந்து வர ஸ்ரீ போதி மரமா ஸ்ரீ போதிக்கும் ருவன்வெலிசாயங்கும் இடைப்பட்ட ஒரு இடத்துல இது வந்து இருக்குது. இது நாங்க எல்லாரும் அந்த ஸ்கூல் படிக்கிற டைம்ல ஆயிரம் கால் மண்டபம்னு சொல்லுவோம். ஆனா இதுல உண்மையாவே ஆயிரம் கால் அந்த ஆயிரம் தூண் இருக்கிறதாலேயே அப்படி இருக்குன்னு கேட்டா இல்ல. உண்மைக்குமே இதுல பார்க்க போனா ஆயிரத்தி அறுநூறு தூண் இருக்குதாம். இது ஏழு மாடு மாடி கொண்ட ஒரு அரண் ஒரு அரண்மனையா தான் இருந்திருக்குது. ஒரு டைம்ல தீ பிடிச்ச நேரத்துல இது எரிஞ்சதால அதுக்கு பிறகுதான் அந்த ஏழு மாடியா அவங்க வந்து நிர்மாணம் பண்ணிருக்காங்க. இது அந்த கால பகுதியில ஒரு இலங்கையில ஒரு தலைநகரமான ஒரு இடமாவும் இருந்திருக்கு. இந்த தூண்கள் எல்லாம், அதாவது இந்த தூண்கள் மட்டும்தான் இருக்கு. இது வந்து ஒரு ஏழு மாடி கட்டிடம் பண்ணபடியா தீ பிடிச்சதுக்கு பிறகு தூண்களா இருக்குது.
கூட வெண்கலம்
ஆஹ் கூரை வந்து வெண்கலத்தால போடப்பட்டிருக்குது. அதுக்கு பிறகு என்ன சொல்லணும்னு சொன்னா இந்த ஒரு அமைப்பை வந்து அவங்க செய்து எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு ஆறு வருஷ காலம் எடுக்கப்பட்டிருக்கு. இது துட்டகைமுனோட கால பகுதியில இந்த இடம் வந்து கட்டப்பட்டிருக்கு. ஆனாலுமே நிறைய மன்னர்களால இது புனரமைக்கவும் பட்டிருக்குது.
பராக்கிரமம் பராக்கிரமம்
ஆமா ஆஹ் பராக்கிரம பாகு, காமினி, அதுல வாசிச்சேன்னு எனக்கு பேரெல்லாம் தெரியல, அவ்வளவுதான் எனக்கு தெரியும். இதண்டி இருக்கு. ஆனா நாங்க இதெல்லாம் முதல் வார நேரத்துல எல்லாம் இந்த வேலிகள் எல்லாம் இல்லாம பாசி பிடிச்சு அப்படியான ஒரு நிலைமையில இருந்தது. இப்ப வெளிநாட்டவர்கள் வந்து இந்த இடத்தை இப்ப சுத்தி பாக்குறதால இத வந்து எங்கட அதாவது எங்கட நாட்டுல ஒரு பொக்கிஷமா நினைச்சு அவங்க பூட்டெல்லாம் பூட்டி வச்சிருக்கிறாங்க. இதுல வந்து முந்தைய கால பகுதியில போயா தினங்கள்ல இங்க மீட்டிங்குகள் அதே மாதிரி வழிபாடுகள் நடக்கும். இதை வந்து சிங்களாக்கள் அதாவது பௌத்த மதக்காரர்கள் வந்து இது ஒரு புனித இடமா கருதப்பட்டும் இந்த இடம் வருது. ஒரு அக்கா இது என்னன்னு கேட்டவா, எனக்கு தெரியாது, அதனால நான் இந்த கிஷ்டியை கூட்டி கொண்டு வந்து காட்டினேன், அவ எனக்கு தேங்க்யூன்னு சொல்லிட்டா.
ஆ சுட்டிக்கு பெயிண்ட் அடிச்சு இவங்க. அனுஜன் அனுஜன் அது என்ன டிசைன்? அது அவங்களோட தர்ம சக்கரமா இது?
இல்லை, சும்மா ஒரு கோலம் கொண்டு போடுறோம், அவ்வளோதான்.
இல்லப்ப ஆனா அது ஆ அது மாதிரி தானே இருக்கு. இப்ப நாங்க ருவன்வெளி சாய்க்கும் வந்துட்டு அதுக்கு பிறகு ஆயிரங்கால் மண்டபமும் பார்த்துட்டு அஹ் போயிட்டு இந்த நூலெல்லாம் கட்டி, அஹ் இது என்னது பிரிக் நூலா என்ன ஒரு நூல் எனக்கு தெரியாது, நூலெல்லாம் கட்டி அஹ் எல்லாம் சுத்தி பார்த்து கும்பிட்டுட்டு பூவும் வச்சுட்டு நாங்க வெளிக்கிட்டோம். ருவன்வெளி சாயா முதல் பார்த்து நாங்க அதுல பூசை நடந்து கொண்டிருந்தது. உள்ள எல்லாம் வீடியோக்கள் எல்லாம் பெருசா எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை. அப்ப எங்களுக்கு வீடியோ எடுக்க அனுமதி இருந்த இடங்களை மட்டும்தான் நாங்க எடுத்த நாங்க. அதை விட என்ன விஷயம்னு சொன்னா அஹ் இது வந்து சரியா எனக்கு எல்லா விஷயங்களுமே தெரியாது. அதனால எனக்கு தெரிஞ்ச சில விஷயமும் அதே மாதிரி ஒரு இடத்துக்கு போனா அங்க வந்து மூன்று மொழியிலையுமே அந்த இடத்தை பத்தின ஒரு சின்ன ஒரு விளக்கமும் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வச்சுதான் நான் இந்த வீடியோல உங்களுக்கு தந்திருக்கிறேன். அஹ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஹ் எல்லாருக்கும் பாய் பாய்.